நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அடுத்ததாக புதிய கயா புதிய கட்டிடம் சம்பந்தமாக துணைத் தலைவர் கிர்லோ வீரப்பண்ணன் அவர்கள் இப்பொழுது அறிக்கையை வாசிப்பார்கள்.
அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு அமைதியான முறையில் கூட்டத்தை நடத்தி கொண்டு போவதற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கயா புதிய சித்திரம் கட்டிடம் பற்றிய அறிக்கையை இப்போது வாசிக்கின்றேன். சென்ற 21/2/2023 அன்று நிர்வாகிகள் அனைவரும் கயா விடுதிக்கு சென்று புதிய கட்டடத்தை பார்வையிட்டு வந்தோம். புதிய சத்திரம் 12 அறைகள் மற்றும் அறைகளுக்கு முன்பாக 2 ஹால்களுடன் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. புதிய சத்திரத்தில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து பூச்சு வேலை ஆரம்பிக்கும் தருவாயில் உள்ளது. தரைகள், கதவுகள், ஜன்னல்கள், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் வேலைகள் பாக்கி உள்ளது. லிஃப்ட்டுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு அதற்கான கட்டுமானமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேல் தளத்தில் ஒரு அறை போடப்பட்டுள்ளது. இதுவரை ஆகியுள்ள செலவு ரூபாய் 89 லட்சம். இதில் நன்கொடையாளர்களுக்கு தந்திருக்கின்ற தொகை ரூபாய் 39 லட்சம். நன்கொடையாளர்களிருந்து வரவேண்டிய தொகை ரூபாய் 36 லட்சமாக இருந்தது. நிர்வாகிகள் அனைவரும் 9/5/23 அன்று தர வேண்டிய நன்கொடையாளர்களை சந்தித்து பேசி வந்தோம். அனைவரிடம் ஏற்கனவே சொல்லியிருந்த அறை ஒன்றுக்கு ரூபாய் 5 லட்சத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ரூபாய் 7.5 லட்சமாக தர ஒப்புக்கொண்டார்கள். அதன்படி இதுவரை ரூபாய் 23,55,000 ரூபாய் தந்திருக்கின்றார்கள். இன்னும் 20 லட்சம் ரூபாய் வரவேண்டியிருக்கின்றது. இந்த தொகையை வசூல் செய்து கட்டிடத்தை 3 மாதத்துக்குள் முடித்து விடலாம் என நாங்கள் எண்ணுகின்றோம். ஆடி தை மாதம் மகாலய அமாவாசை சமயங்களில் கயா சத்திரத்தில் கூட்டம் அதிகமாக இருப்பதனால் இந்த புதிய கட்டடத்தை நகரத்தார்களுக்கு மட்டும் பயன்படி செய்வது என்றும் முடிவு செய்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்ச்சி நிரலாக சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனத்தில் புதிய கட்டிடம், அதாவது சத்திரம் கட்டுவது சம்பந்தமாக நான் இப்பொழுது ஒரு அறிக்கையை வாசிக்கின்றேன். இன்றைய இனிய நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற காசி விஸ்வநாதர் அவர்களுக்கும் 474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நமது காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் 1813ஆம் ஆண்டு காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வெகு அருகில் நம் முன்னோர்களால் வாரணாசி குடோலியாவில் ஏற்படுத்தப்பட்டு நாளது தேதி வரை நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருவதுடன் நகரத்தார் மற்றும் தமிழக மக்களுக்கு மிகவும் பயனுள்ள சத்திரமாக இருந்து வருகிறது. இதில் முதல் தளம் தரையிலிருந்து சற்றேறத்தாழ 15 அடி உயரத்தில் உள்ளது. மேலும் இரண்டாவது தளம், மூன்றாவது தளம், நான்காவது தளம் அமைந்துள்ளது. இதில் மொத்தம் 66 அறைகள் உள்ளன. இதில் முதல் தளத்திற்கும் இரண்டாம் தளத்திற்கும் லிப்ட் வசதி உள்ளது. மற்ற தளங்களுக்கு படிக்கட்டுகளில் தான் செல்ல வேண்டும். 200 வருடங்களுக்கு மேலான பழைய கட்டிடம் என்பதால் இதற்கு மேலான வசதிகளை இந்த சத்திரத்தில் செய்வதில் சற்று கடினமாக உள்ளது. இந்த சத்திரத்தில் எந்த நேரமும் யாத்ரீகர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தங்குவதற்கு இடம் இல்லை என்ற சொல்லும் நாட்களே அதிகம். மேலும் திருவிழா காலங்களில் நகரத்தார்களுக்கு அறைகள் கிடைப்பதில்லை என்பதே உண்மை. நகரத்தார்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது மிட்டாய் திருவிழா பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட நமது சத்திரத்தில் தங்க இடம் இருக்காது என்பதால் வர தயங்குகிறார்கள். தற்பொழுது நகரத்தார்கள் பலர் வாரணாசிக்கு வரும் முன்பே நல்ல நவீன வசதிகளுடன் கூடிய அறைகளை வாரணாசியில் உள்ள ஓட்டல்களில் ஆன்லைன் மூலம் புக் செய்துவிட்டு வருகிறார்கள். நாங்கள் சொல்வது பெரும் பண வசதி படைத்தவர்கள் மட்டுமல்ல, நவீன வசதிகளை விரும்புகிற நடுத்தர வர்க்கத்தினர்களும் கூட இதில் அடங்குவர். தற்போது இருக்கிற சத்திரத்தில் இருக்கிற 66 அறைகளில் 34 அறைகளில் மட்டுமே குளியல் அறைகளுடன் கூடிய அறைகளாக உள்ளன. வருகின்ற நகரத்தார்கள் தங்குவதற்கு வசதியுடன் கூடிய அறைகள் கிடைக்காமல் மிகவும் சிரமப்படுகிறார்கள். மற்றும் உள்ள 32 அறைகள் குளியல் அறைகள் இல்லாமல் இருக்கின்றது. அந்த அறைகளில் குளியலறைகள் ஏற்படுத்துவதற்கு ஆர்கிடெக்ட் அவர்கள் அங்கு பாத்ரூம் வசதிகள் செய்ய இயலாது என்று சொல்லி இருக்கின்றார்கள். நமது முந்தைய பருவ 2019-22 நிர்வாகிகளால் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்ற சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனத்தில் நகரின் மிகவும் பிரதானமான இடத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு நேரடியாக கார் மற்றும் பேட்டரி வண்டிகளில் வந்து இறங்கலாம். கோவில் மற்றும் நமது குடோலியா சத்திரத்தில் இருந்து இந்த சிக்ரா இடமானது சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. எல்லா விதமான போக்குவரத்து வசதிகளும் உள்ள இடம். இந்த இடத்தில் உள்ள 65,648 சதுரடி காலி இடத்தில் 15,000 சதுரடி மனை இடத்தில் 10 மாடி கட்டிடம் ஒன்று 100 அறைகளுடன் திருமண மண்டபம், உணவுக்கூடம் மற்றும் டார்மெட்ரி ஹால் வசதியுடன் பொதுக்குழு அனுமதியுடன் கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இதற்கான ஒப்புதல் செயற்குழுவில் முறையாக பெறப்பட்டுள்ளது. மேற்கண்ட கட்டிடத்தை கட்டுவதற்கு சுமார் 28 கோடியே 40 லட்சம் ரூபாய் கட்டுமான செலவுகள் வரலாம் என கட்டிட வல்லுநர்கள் மதிப்பீடு கொடுத்திருக்கின்றார்கள். அங்கனம் கட்டுவதற்கு நகரத்தார் பெருமக்கள், நன்கொடையாளர்கள் பலர் நன்கொடையாக தர தயாராக இருக்கிறார்கள். மொத்த திட்ட மதிப்பீட்டை நகரத்தார்கள் தரும் நன்கொடையிலேயே நாம் கட்டிவிடலாம். காசி சத்திரத்தில் இருந்து ஒரு ரூபாய் கூட இந்த சத்திரம் கட்டுவதற்கு எடுக்க தேவையில்லை என்பதையும் இந்த தருணத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். புதிய சத்திரம் பயன்பாட்டுக்கு வந்தால் நகரத்தார்கள் அனைவரும் பயன்பெறுவர். நமது நகரத்தார்கள் அனைவருக்கும் இது வரப்பிரசாதமாக இருக்கும். இதனால் ஏற்படும் வருமானம் தோராயமாக 30 லட்சம் ரூபாய் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதம் 30 லட்சம் ரூபாய். அவ்வாறு பெறப்படும் வருமானங்களில் இருந்து பல தர்ம காரியங்களை நகரத்தார்களுக்கு முதியோர் நலன், நகரத்தார் இளைஞர் மேம்பாடு, கல்வி என்று சத்திரத்திலிருந்து எண்ணற்ற செயல்களை செய்ய ஏதுவாக இருக்கும். இந்த இடத்தில் கட்டிடம் கட்டவில்லை என்றால் கீழ்கண்ட பின் விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த இடம் நகரின் பிரதானமான இடத்தில் அனைவருடைய பார்வைக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும்படி அமைந்திருப்பதால் பின்னாளில் அரசாங்கத்தில் நகர விஸ்தரிப்பு பணிக்காக நமது இடத்தை கையகப்படுத்த வாய்ப்புள்ளது. வாரணாசி நகரத்தில் கேபிள் கார் அமைப்பதற்கு 4 இடங்களில் நிலையங்கள் அமைக்க, அதாவது ஜங்ஷன்ஸ் அமைக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் அதற்கு நமது இடத்தை அரசாங்கத்தால் எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருப்பதாகவும் அறிகிறோம். மீண்டும் தனிப்பட்ட நபர்களால் இந்த இடம் ஆக்கிரமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நாங்கள் இதுவரை 4 முறை மாதா மாதம் காசிக்கு சென்று வந்திருக்கின்றோம். அங்கு சென்று வருகின்ற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு ராஜலிங்கம் IAS அவர்களை சந்தித்தோம். மற்றும் ரூரல் எஸ்பியாக வாரணாசியில் உள்ள சரவணன் அவர்களையும் சந்தித்தோம். மற்றும் அன்னபூர்ணி கோவிலின் பிரசிடென்டாக இருக்கின்ற அந்த பெரிய மனிதரையும் சந்தித்தோம். இந்த சிக்ரா வழக்கில் வாதாடிய 2 வக்கீல்கள் அவர்களையும் சந்தித்தோம். இவர்கள் நால்வரும் என்ன சொன்னார்கள் தனித்தனியாக என்றால், நகரத்தார் பெருமக்கள் கடந்த 250 வருடங்களாக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பிரதிபலனை எதிர்பார்க்காது விஸ்வநாதருக்கு செய்த சேவை, நீங்கள் அரும்பாடுபட்டு வாங்கிய அந்த சொத்தை முன்னாள் நிர்வாகிகள் மூசோ அழகப்பண்ணன் அவர்களுடைய தலைமையிலும் மற்றும் டிஎஸ்பி முத்துக்குமார் அண்ணனுடைய தலைமையிலும் பழ ராமசாமி அண்ணன் அவர்களுடைய குழுவினரோடு நீங்கள் மீட்டெடுத்திருக்கின்றீர்கள். இந்த இடம் வேறு எந்த சமூகத்தாராக இருந்திருந்தாலும் அவர்களுக்கு இது கிடைத்திருக்காது. ஆனால் உங்களுக்கு கிடைத்ததுக்கு சிவபெருமானின் அனுகிரகமே என்று அவர்கள் நால்வரும் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்களை நாங்கள் இங்கு பதிவு செய்கின்றோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வைத்து இந்த இடத்தை மீட்டுக் கொடுத்த உடனடி முன்னாள் நிர்வாகிகளுக்கும் மீட்பு குழுவினருக்கும் நாம் செய்யும் கைமாறானது உடனே இந்த இடத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய விடுதியை கட்டி நம் நகரத்தார்களுக்கு நினைத்த நேரத்தில் வந்து தங்குவதற்கு வசதி செய்து கொடுப்பது, நமது சொத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். ஆகையால் இது சம்பந்தமான மேலான ஒப்புதலை நாங்கள் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா, இந்த அவையில கட்ட வேண்டாம் என்று சொல்லுபவர்கள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தீர்மானம் அங்கீகாரம் செய்யப்படுகிறது. சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனத்தில் புதிய சத்திரம் உங்கள் அனைவருடைய வாக்கெடுப்பின் மூலமாக, கைதூக்கலின் மூலமாக கட்டப்பட வேண்டும் என்று தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம். அண்ணா, இப்பொழுது அயோத்தியில் நமக்கு ஒரு சத்திரம் உள்ளது. அந்த சத்திரம் 1890ஆம் ஆண்டு நம் முன்னோர்களால் கட்டப்பட்டது. அதை பற்றிய விளக்கத்தை PLM Muthiah அண்ணன் அவர்கள் துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விளக்கத்தை தெரிவிப்பார்கள்.
பொதுக்குழு மெம்பர் அனைவருக்கும், மேடையில் உட்பட்ட என்னுடைய சக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அயோத்தியில் சத்திரம் 1890ஆம் ஆண்டு நம் முன்னோர்களால் கட்டப்பட்டது. இந்த சத்திரத்தில் 3 ஹால்கள் மட்டுமே உள்ளது. 3 ஹால்கள் மட்டுமே உள்ளது. தங்குவதற்கு தனி அறைகள் எதுவும் இல்லை. தனியாக அடுப்படியும் சாப்பாட்டு கூடமும் இல்லை. நமது சத்திரத்தில் இரு பக்கங்களில் காலியிடம் உள்ளது. ஒரு பக்கத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன் புதிதாக செய்யப்பட்ட தேர் ஒன்றும் அதற்கு கூடம் ஒன்றும் உள்ளது. சத்திரத்திற்கு முன்பாக ரோடை பார்த்த வகையில் 11 கடைகள் இருந்தன. அரசாங்கம் ரோட்டை அகலப்படுத்திய போது 5 கடைகள் முழுமையாகவும் 6 கடைகள் சரிபாதியாகவும் அகற்றப்பட்டு விட்டன. ஹாலில் தங்குபவர்களுக்கு சரியான குளியலறை மற்றும் கழிவறைகள் வசதியாகவும் போதுமானதாகவும் இல்லை. சத்திரத்தின் மெயின் ஹாலில் ஸ்ரீராமர், ஸ்ரீ சீதா, ஸ்ரீ லட்சுமணர், ஸ்ரீ பரதன், ஸ்ரீ சத்ருகன், ஸ்ரீ அனுமன் திருவச்சிலைகள் வைத்து தினமும் பூஜைகள் நடந்து வருகிறது. அயோத்தியில் கடந்த 3 வருடங்களாக ராமபிரானுக்கு 3200 கோடி ரூபாயில் பிரமாண்ட திருக்கோயில் கட்டப்பட்டு வருகிறது. 2024 ஜனவரி 1 தேதியன்று திருக்கோயில் சம்பரோக்ஷண கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு மத்திய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. தற்போது அதிகமாக யாத்திரைகள் இந்த திருக்கோயிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். 2024 ஜனவரி மாதம் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த பிறகு அயோத்தி ராமர் கோயில் இந்தியாவிலேயே பக்தர்கள் அதிகமாக வருகிற கோவில்களில் முதன்மையாக வரும் என்று ஆன்மீக வல்லுநர்கள் கூறுகிறார்கள். புதிய ஏர்போர்ட் ஒன்று 1000 ஏக்கரில் அயோத்திக்கும் மதுராவுக்கும் நடுவில் கட்டப்பட்டு வருகிறது. தற்சமயம் அதிக எண்ணிக்கையில் நகரத்தார்கள் காசிக்கு வருகிறார்கள். காசிக்கு வருகின்ற நகரத்தார்கள் அனைவரும் அயோத்திக்கு சென்று வருகிறார்கள். நமது சத்திரத்தில் தங்குவதற்கு சரியான வசதி எதுவும் இல்லாத காரணத்தால் அங்கு தங்காமல் காலையில் சென்று மாலையில் திரும்பி வந்து விடுகிறார்கள். மேற்சொன்ன காரணங்களினால் அயோத்தியில் தங்கும் வரை வசதி கொண்ட புதிய சத்திரம் கட்டப்பட வேண்டும் என்பது அனைத்து நகரத்தார்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகையினால் அயோத்தி மாநகரில் 50 அறைகள் கொண்ட புதிய சத்திரத்தை நம்முடைய இடத்தில் உடனடியாக நாம் அனைவரும் இணைந்து கட்ட ஏற்பாடு செய்வோம். இதற்கு நன்கொடைகள் கொடுப்பதற்கு நகரத்தார்கள் தயாராக உள்ளார்கள். தங்களுடைய மேலான ஒப்புதலை அளிக்க வேண்டுகிறோம். ஒப்புதல் எடுத்துக்கலாமா? ஓகே.
ஒரு ரூபாய் கூட சத்திரத்திலிருந்து எடுக்க மாட்டோம்.
ஒரு ரூபாய் கூட சத்திரத்திலிருந்து நாங்கள் எடுக்க மாட்டோம். இதுக்கு வந்து ஒரு 15 கோடி ரூபா செலவாகும். இந்த 15 கோடி ரூபாயை நாங்கள் நன்கொடையாகவே வாங்கிடுறோம். அயோத்தியில் ராம ஜென்ம பூமி திருக்கோவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. கோயில் வளாகத்துக்குள் திருமண மண்டபம் ஒன்றை திருக்கோவில் இருந்து நகரத்தார் பெருமக்களுக்கு 99 வருட குத்தகைக்கு தருவதாக விரும்புகிறார்கள். இந்த செய்தியையும் கோட்டையூர் திரு மூசோ அழகப்ப செட்டியார் அவர்கள் மற்றும் அரிமளம் டிஎஸ்பி திரு முத்துக்குமார் அவர்கள் மூலமாகவும் அறிந்தோம். அதில் நம் நகரத்தார்கள் மணிவிழா, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் அயோத்தியில் ராமர் கோவில் செய்து கொள்ள வசதியாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள உங்களின் ஒப்புதலை எதிர்பார்க்கிறோம். இது பண்ணலாம். ஓகே. அதுபோக இன்னொரு வாய்ப்பும் நமக்கு வந்திருக்கு. திருப்பதியில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அது வந்தோடனே நாங்கள் உங்கள்கிட்ட அந்த கன்ஃபர்மேஷன் அடுத்த மீட்டிங்கில் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிறோம். திருப்பதியில் நம்ம சத்திரம் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. அது வந்து மலையிலே கட்டுறதுக்கு வாய்ப்பு வருது. அதையெல்லாம் விஸ்வநாதனுடைய அருள், அது பார்ப்போம். அதில்
நன்றி திரு PLM Muthaiya அவர்களே. அயோத்தியில் புதிய சத்திரம் கட்டுவதற்கு ஒப்புதல் அளித்த 474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிப்பதில் பெருமை அடைகிறோம். அயோத்தியில ராம ஜென்ம பூமி கட்டிக்கிட்டு இருக்காங்க 3200 கோடி ரூபாயில. ஜனவரி 1ஆம் தேதி சம்பரோஷணம், அதாவது கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 2024 4 கால பூஜை நடக்க போது ஒரு கால பூஜையை மூசோ அழகப்பண்ணன் அவர்களுடைய ஒத்தாசையோடு நாங்களும் கேட்டிருக்கின்றோம். அவர்களும் கண்டிப்பாக நாம் அதை பெறலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். தேவகோட்டையில் இருக்கின்ற நமது ஜமீன்தார் அவர்கள், சோமநாவன்மான அவர்கள், நாம் சில மாதங்களுக்கு முன்பாக செல்லும் பொழுது அவர்கள் ஒரு ஃபைலையே போட்டு அற்புதமாக காண்பித்தார்கள். அந்த ஃபைலை காசி சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அன்போடையும் அருளாசியோடையும் இறைவனுடைய அனுகிரகத்தோடையும் அது வந்து மூசோ அழகப்பண்ணன் டிஎஸ்பி முத்துக்குமார் அவர்களுடைய நல்ல ஒத்தாசையோடு நமக்கு 4 கால பூஜைகளில் ஒரு கால பூஜை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. நகரத்தார்களுக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு, காசிக்கு சென்றாலும் சிறப்பு, அயோத்திக்கு சென்றாலும் சிறப்பு. நம்ம எதையுமே எதிர்பார்க்கிறதில்லை. ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு பூஜை நடத்துவதற்கு 15,000 ரூபாய் ஆகிறது. 3 கால பூஜைக்கு பூஜை பொருள்கள் சென்று கொண்டிருக்கின்றன. எண்ணற்ற நகரத்தார் பெருமக்கள் நிதிகளை வாரி வழங்கி தர்மமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நம்ம கொடுத்து தான் பழகியிருக்கோம், வாங்கி பழகவே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம பேர்ல உயர்ந்த மரியாதையை அங்குள்ள கோயில் தர்மகர்த்தாக்கள், அரசாங்க நிர்வாகிகள் எல்லோரும் வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி இதர விஷயங்களாக 3 விஷயங்களை இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். முதலில் நமது காலம் 2023-26 பருவம். 2026 ஜனவரி 22ஆம் தேதி நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். 2023 26 எங்களுடைய பதவிக்காலம் நமது பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. இந்த காலகட்டங்களில் நிறைய நகரத்தார் பெருமக்கள் தங்கள் வைத்திருக்கின்ற அபரிமிதமான சொத்தில் ஒரு பகுதியை காசி விஸ்வநாதருக்கு நன்கொடையாக பல நகரத்தார்கள் முன் வந்திருக்கின்றார்கள். அனைவரும் ஜோரா கைதட்டுங்க பிளீஸ். அதில் முதலாவதாக கண்டரமாணிக்கத்தை சார்ந்த எம்ஆர் பிரதர்ஸ் குடும்பத்தார்கள், அவர்கள் உடைய மூத்த சன், முருகப்பண்ணனுடைய மூத்த சன் திரு லக்ஷ்மணன் செட்டியார் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்திலிருந்து குன்றக்குடிக்கு அருகாமையில், காரைக்குடிக்கு மிக அருகில் தட்டட்டி கொரட்டி ரோட்டில் 32.08 சென்ட்டை நமக்கு காசி சத்திரத்திற்கு தானமாக கொடுக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பத்திரத்தில் 4 கையெழுத்து போட்டு கொடுக்கணும். என்னுடைய மைத்துனி அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார்கள். கானாடு காத்தானை சேர்ந்த திரு ரமேஷ்குமார் செட்டியார், லலிதா ஆட்சி அவர்கள் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள் வந்து விடுவார்கள். வந்த பிறகு அவர்கள் தங்களுடைய சொத்தை, அதாவது 32.08 சென்ட் சொத்தை காசி சத்திரத்திற்கு தானமாக கொடுக்க இருக்கின்றார்கள். அவர்களை இந்த மேடையில் அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Please come.
இவர்கள் வந்து என்னுடைய மைத்துனர் பிளஸ் என்னுடைய சம்மந்தி, என்னுடைய ஒரே மகளை இவங்களுடைய ஒரே சன்னுக்கு கட்டியிருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி லட்சுமணன் அவர்களே, நன்றி. அண்ணா, இன்னைக்கு வந்து அதோட வேல்யூ சென்ட் வந்து 2.5 லட்சம் ரூபாய் அந்த இடத்துல அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். It's not a fixed. 2.5 lakhs per cent போயிட்டுருக்கு. அக்கம் பக்கத்தில் பூரா பிளாட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து அன்னைக்கு நிர்வாகிகள் போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாரையுமே நம்ம போய் பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு முதியோர் நல மையம் கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். அதற்கு உங்களுடைய ஒப்புதலையும் ஆலோசனைகளையும் கேட்கின்றோம். காரணம் என்ன அப்படின்னம்னா, அது வந்து குன்றக்குடியிலேருந்து ஹைவே ரோட்லேருந்து சரியாக 1.2 கிலோமீட்டர்ஸ். அதற்கு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு, முதியோர் இல்லம் கட்டுறதுக்கு நிறைய நகரத்தார் பெருமக்கள் நாங்கள் தர்றோம் நாங்கள் தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கும் உங்களுடைய மேலான ஒப்புதலை கேட்கின்றோம். இவங்க தானமாக நமக்கு கொடுக்கும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு விநாயகர், ஒரு காசி விஸ்வநாதர், சிவகாமி அம்மன் மூன்று விக்கிரகங்களையும் வைத்து ஒரு திருக்கோயிலோடு நமக்கு அந்த 32 சென்ட்டை கொடுக்கிறதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். நன்றி அண்ணா. அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை நான் இங்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு மாதத்திற்கு முன்பாக சிறுகூடல்பட்டியைச் சேர்ந்த ஒரு ஆட்சி ஒருவர் என்னை கைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். அண்ணன், நீங்க தான் உலகம்பட்டி லேனா நாராயணனா காசி சத்திர தலைவராக இருக்கீங்களா? ஆமா ஆட்சி. என்னுடைய சொத்துல சரிபாதியை நான் காசி சத்திரத்திற்கு எழுதி வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆட்சி, நீங்க எங்க இருக்கீங்க? நான் உடனே வந்து உங்களை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆட்சி அவர்கள் சொன்னார்கள், நான் இப்ப வெளியூர்ல இருக்கேன், வந்ததுக்கப்புறம் நான் சொல்றேன், நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கிடையில் சற்றேறத்தாழ ஒரு மாதத்துக்குள்ள அந்த பெரிய ஆட்சி விண்ணுலகம் சென்று விட்டார்கள். அந்த விண்ணுலகம் சென்ற அன்னைக்கு எனக்கு செய்தி வந்துருச்சு. நான் அந்த ஆட்சியை நேர சந்திக்கல. அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வாரணாசியில் நம்ம சத்திரத்தில் இருந்தோம். உடனே நம்ம ரங்கூன் நகர விடுதியில் இருக்க மேலாளரை அனுப்பித்து என்னென்ன காசி சத்திரத்திலிருந்து செய்ய வேண்டுமோ அந்த மரியாதைகளை செய்து மலர் வளையம் வைத்து சென்று வந்தோம். பிறகு அதற்குண்டான அட்வொகேட் அவர்களும் என்னோடு தொலைபேசியில் பேசினார்கள். அந்த சொத்து எங்கே இருக்குது, எவ்வளோ வேல்யூ அப்படின்னு நீங்கள் கேட்டால் அது எங்களுக்கு இன்னும் தெரியாது. அவர்களை அணுகி இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம், 3ல் ஒரு பங்கு சொத்தை காசி சத்திரத்திற்கு தருவதாக உயிர் எழுதி சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டேன். இப்போ அது போக என்கிட்ட இந்த இடத்துல மட்டும் நான் என்கிட்டன்னு சொல்றேன், மன்னிச்சுக்கோங்க, 10லிருந்து 12 நகரத்தார் பெருமக்கள் என்னை அழைத்து காசி சத்திரத்திற்கு எங்ககிட்ட இருக்க அபரிமிதமான சொத்துல ஒரு சொத்தை எழுதி வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமது பருவ காலம் முடிவதற்குள் எங்களுடைய கணிப்புப்படி 15 நகரத்தார் பெருமக்கள் தங்களிடம் உள்ள அபரிமிதமான சொத்தில் ஒரு சொத்தை காசி விஸ்வநாதருக்கு எழுதி வைப்பார்கள் என்கின்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக முதியோர் உதவித்தொகை, இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனை திரு பழ ராமநாதன் அவர்கள், துணை செயலாளர் அவர்கள் இப்பொழுது உங்களிடம் வாசிப்பார்கள்.
எங்களை நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நமது காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேலாண்மை கழக 2023-26 பருவத்திற்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் மொத்த எண்ணிக்கை 474. அதன்படி ஒருவருக்கு ஒரு முதியோரை அவரவர் ஊர்களில் தேர்வு செய்தால் 474 பேரை தேர்வு செய்தலாம். மேலும் கடந்த காலங்களில் 195 முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதில் 30 முதியவர்கள் காலமாகிவிட்டார்கள். தற்போது 165 முதியவர்கள் மட்டுமே இந்த உதவியை பெறுகிறார்கள். அவர்களையும் சேர்த்து 165 + 309 சேர்த்தால் 474 பேர் வருவோம். வரும் செப்டம்பர் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் 2023 முதல் 474 முதியோருக்கு நல உதவித்தொகை வழங்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்குண்டான செலவு சத்திரத்திற்கு மாதம் ஒன்றுக்கு 2,37,000 ரூபாய் ஆகும். ஒரு வருடத்திற்கு 28,44,000 செலவாகும். இதற்கு தங்களின் மேலான ஒப்புதலை எதிர்பார்க்கிறோம்.
அடுத்ததாக நன்றி உரை வாசிக்குமாறு பேராசிரியர் அண்ணாமலை அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு பல அலுவலர்களுக்கிடையே பொதுக்குழுவில் மிகவும் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்து சிறப்பித்த அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை, மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மண்டபத்தில் இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்த கோவிலூர் மடாதிபதி ஸ்ரீ நாராயண தேசிக சுவாமி அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு வந்திருந்த நகரத்தார் டிவி நிறுவனத்திற்கும், இங்கு சிறப்பாக பணியாற்றிய காசி சத்திர அலுவலர்களுக்கும் மற்றும் எங்களோடு இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும், அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும், இங்கு அறுசுவை உணவு சமைத்து தந்த செவ்வூர் பாண்டி அவர்களுக்கும், இந்த விழாவில் ஒளி அமைத்து கொடுத்தவர்களுக்கும், இங்கு இந்த நிகழ்விற்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதிய உணவு. அனைவரும் மதிய உணவை அருந்தி செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் அவர்களே. ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் இனிதே நிறைவு பெறுகிறது. கலந்து கொண்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உங்களுடைய பொற்பாதங்களில் தொட்டு வணங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.